நம்மட பொலிட்டீஷியன் மார்க்கம் இல்லாதவன், மார்க் அடிப்படையில் சிந்திக்கிறேன். நான் இப்போ முஸ்லீம் கண்ட்ரிஸ்களை சொல்கிறேன். தியேட்டர், சினிமா, இதுகளெல்லாம் பள்ளிகள் கோவில்களுக்கு பதிலாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள். ஒரு 5 ஸ்டார் ஹோட்டலில் நாடகங்கள், நடிகைகள், அப்படியான ஆட்களை எல்லாம் கொண்டு வந்து இப்படி செஞ்சால் கடும் முன்னேற்றமான பெரியார்.
गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर, गौसे आज़म दस्तगीर।
19th செஞ்சுரியில் என்ன நடந்தது? அல்மனத்து சகாஃபா, கல்ச்சரை மத சார்பற்றதாக ஆக்குறது, செக்யூலரைசேஷன் ஆஃப் கல்ச்சர். அதனால தான் அப்போ இருந்துதான் இந்த புதிய மார்க் அடிப்படையில் சிந்திக்கிறல்ல. நம்மட சமூக மற்ற தலைவர்கள் அவங்கள் அப்படி சிந்திக்கிற இல்லைன்னா என்ன நடக்க போகுது? அல்லாவை விட்டுட்டோம். அப்போ நம்ம படிப்படியாக நமது சமுதாயமும் சமுதாயத்தில் வாழ்கின்ற வருகின்ற மற்ற அடுத்த ஜெனரேஷன்ஸும் அல்லாவை முற்றாக மறுப்பதற்குரிய மறப்பதற்குரிய வழிகளை இலேசுவாக செய்து கொடுக்கிறோம். இந்த டெவலப்மெண்ட் நடந்தது யூரோப்பில். அப்போ திரும்பியும் அந்த லோகாயத சிந்தனை அவங்கள்ட்ட இன்னும் ஊறுது. 18th century. 19th செஞ்சுரியில் என்ன நடந்தது? அல்மனத்து சகாஃபா, கல்ச்சரை மத சார்பற்றதாக ஆக்குறது, செக்யூலரைசேஷன் ஆஃப் கல்ச்சர். அதனால தான் அப்போ இருந்துதான் இந்த புதிய பிதா தோன்றுகிறது. இப்போ நாம் சகல உலகத்திலேயும் காண்றது தியேட்டர், சினிமா, இதுகளெல்லாம் பள்ளிகள் கோவில்களுக்கு பதிலாக இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்ட விஷயங்கள். அப்போ நமது கலாச்சாரத்தை செக்யூலரைஸ் பண்ணினால் நமது கலாச்சாரத்தில் எதுவும் மார்க்கத்தோட தொடர்புடையதாக இருக்கக்கூடாது. அதுக்கு தான் பள்ளிக்கு பதிலாக உனக்கு தியேட்டர் இருக்கு போ, பள்ளிக்கு பதிலாக உனக்கு என்ன இருக்குது, இந்த மியூசியம் இருக்குது போ, கோவிலுக்கு பதிலாக இங்கே டான்ஸ் இதொன்று இருக்குது போ, இப்படியாக அது இப்படி போகிறது நீங்கள் பார்க்கலையா? முன்னேற்றத்துக்கு அடையாளமாக இன்றைக்கு இருக்குது. அதாவது நாம் சும்மா ஒரு அல்லாஹ்க்கு பொருத்தமான முதலில் ஒரு ஹோலில் அதபா ஒழுக்கமாக ஆக்களை சேர்த்து பொம்பளையில் ஒரு வகையில் வச்சு இஞ்சல பக்கத்தில் ஆம்பளையில் வச்சு ஒரு கல்யாணம் எடுத்தோம்னு சொன்ன உடனே அதில் கல்யாணம் ஒரு உப்பு சப்பு இல்லாத கல்யாணம். ஆனால் அது ஒரு இந்த காலத்தில் அப்படித்தானே நாங்கள் சிந்திக்கிறோம். நல்ல ஈமான் உள்ள 5 வகுத்தும் பள்ளிக்கு போய் இமாமுக்கு பக்கத்தில் நின்று தொழுகிறவனும் கூட மூசா அலைஹிஸ்ஸலாமோட காலத்தில் காரூனை பார்த்து போட்டு ஆக்கள் விரும்பினாங்களே, எம்மளுக்கு இப்படி இருந்தால் எப்படி இருக்குமென்று சொல்லி செல்வம். அது மாதிரி இப்படி கல்யாணம் நம்மளோட மகளுக்கும் செய்யலுமெண்டா எப்படி இருக்குமென்று சிந்திக்கிறார்கள் இருக்காங்க. கல்ச்சரும் செக்யூலரைஸ் பண்ணப்பட்டது 19ஆம் நூற்றாண்டில். அப்போ என்ன நடக்கும்? அல்லாஹ்வை மறக்க வைக்கிற சகலதும் பூரணமாகிற்று. அந்த
இலாஹ إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله، لا إله إلا الله.
لا إله.